வணக்கம் மக்களே. இப்போ நம்ம தமிழ்நாடோட கல்வி தரத்தை வந்து இந்த அண்ணாமலை மாதிரி அறகுறைங்கள்லாம் வந்து என்ன காலாவதியானது அப்படி இப்படின்னு பேசுகிறாங்கல்ல, இதுதான் வந்து பெஸ்ட் லைவ் எக்ஸாம்பிள். இது பாருங்கள், முதல் வகுப்பு பள்ளி கல்வித்துறை. இதை எந்த வருஷம் பதிப்புன்னு பார்த்துக்குங்க. அது வேறு பழசுன்றவானுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது முதல் வகுப்பு ஒன்றாம் கிளாஸுக்கு நம்ம எவ்வளோ மாடர்னாக வச்சுருக்கோம்னு பாருங்கள். தமிழ் தாய் வாழ்த்து, தமிழ் தாய் வாழ்த்து, தெரிய தேசிய ஒருமைப்பாடு, உறுதிமொழி எல்லாம் இருக்குது. இது வந்து ஒரு பாடம். இந்த பாடத்தில் ஒரு பாட்டு இருக்குது, ஐலசா ஐலசா. இதை எப்படி மாடர்னாக நம்ம வச்சுருக்கோங்கிறது தான் முக்கியம். இதில் ஒரு கியூஆர் கோடு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ பாருங்களேன், இந்த ஸ்கேனர், கியூஆர் கோட் ஸ்கேனர் வச்சு நான் ஸ்கேன் பண்ணுறேன். இப்போ என்னாச்சு, ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ இதை விட நம்ம ஓப்பன் பண்ணால் அந்த பாடம், இந்த பாட்டு இருக்குது பார்த்தீங்களா, இது இங்கே வந்துட்டா இங்கே பாருங்க,
ஐலே ஐலேசா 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 ஐலே ஐலேசா ஐலேசா ஐலேசா. அந்தி மல்லி பூத்திருக்கு, ஆலமரம் காத்திருக்கு, இளமம் பஞ்சு வெடிச்சிருக்கு, ஈச்ச மரம் காய்ச்சிருக்கு.
பார்த்தீங்களா? இதை விட மாடர்னாக இந்த காலத்தில் இது என்ன ஒன்றாம் கிளாஸுக்கு நம்ம கல்வித்துறை கல்வித்துறையோட எவ்வளோ ஒரு அழகான திட்டம் இது. இதை போய் காலாவதியான திட்டம்ன்றான் காலாவதி ஆனவனுங்க. அது சரி, அரைக்குறையாக படித்தவங்களுக்கு எங்கே இந்த அருமையெல்லாம் தெரியும்.